எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அலகு 6, பாட்டுக்கு பாட்டு.
5 அலக வெற்றிகரமா முடிச்சிட்டு 6வது அலக கற்பிக்க தயாராயிட்டோம். இந்த அலகும் வழக்கம் போல கற்றல் விளைவுகளோட ஆரம்பிக்குது.
நாள் 1 மற்றும் 2. இந்த நாள்களுக்கான செயல்பாடுகளை செய்ய தெளிவா வழிகாட்டுது இந்த வழிகாட்டும் தூரிகை. அடுத்ததா கதை நேரம். ஆர்வமூட்டல் பகுதியில உங்களோட சேர்ந்து குழந்தைகளும் பாடல் உருவாக்கும்படியா அமைக்கப்பட்டிருக்கு. ஆர்வமூட்டல்ல 1, 2, 3 வகுப்புல இருக்கிற அனைத்து குழந்தைகளும் பங்கேற்றாலும் கதை கேட்போம் பகுதி 2 மற்றும் 3ஆம் வகுப்புல இருக்கிற அனைத்து நிலையினருக்கும் மட்டுமானதுதான். அந்த நேரத்துல முதல் வகுப்பு குழந்தைகளை கடந்த அலகுல முடிக்கப்படாத பயிற்சிகளை செய்ய வைக்கலாம் அல்லது பார்வையாளரா இருக்க செய்யலாம்.
அதற்கு அடுத்ததா மேடை நேரம். இந்த பகுதியில கொடுக்கப்பட்ட தலைப்புகள்ல குழந்தைகள் விரும்பும் ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து பேச வைக்கலாம். பாடப்பகுதியில உள்ள கதையின் முக்கிய சொற்கள் எங்கள் சொற்கள் பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இருக்கிற இது எங்கள் நேரத்துல மொட்டு மலர் குழந்தைகளை எப்படி செயல்பட வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும் தானே? இந்த நேரத்துல அரும்பு நிலை குழந்தைகளுக்கு ஆமா எழுத்தறிவோம் செயல்பாட்டை செயல்படுத்துவீங்க.
அடுத்ததா பாடல் நேரம். இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது வல்லின எழுத்துகளுக்கான பாடல். இந்த பாடலை பாடுவதற்கான உத்திகளை பயன்படுத்தி குழந்தைகளை பாட செய்யலாம். அடுத்ததா சிறகுகள் விரியட்டும் 1ல இருக்கக்கூடிய பயிற்சிகளை செய்ய குழந்தைகளுக்கு வழிகாட்டலாம்.
நாள் 3. சென்ற அலகுகள் போலவே விளையாட்டு நேரத்துல அனைத்து நிலையினரும் ஈடுபடுவாங்க. அடுத்ததா இருக்கிற நாங்களே உருவாக்குவோம் செயல்பாட்டுல மொட்டு மலர் நிலையினர் ஈடுபடும்போது அரும்பு நிலையினரை விதவிதமாக எழுதி பழகுவோம் செயல்பாட்டை செய்ய வைக்கலாம். மூன்றாம் நாளோட இறுதியில சிறகுகள் விரியட்டும் 2 உள்ள அவரவருக்கான பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை குழந்தைங்க செய்வாங்க.
நாள் 4. இந்த நாளுக்கான பாடல் நேரம், விதவிதமாக எழுதி பழகுவோம், சொல்ல கேட்டு எழுதுதல் போன்ற செயல்பாடுகள்ல குழந்தைகளை எப்படி செயல்பட வைக்கணும்னு நமக்கு நல்லாவே தெரியும் தானே. அடுத்தது பயிற்சிகளை செய்யக்கூடிய சிறகுகள் விரியட்டும் 3.
நாள் 5.
இந்த விளையாட்டு நேரத்துல சொல்லுக்குள் சொல் கண்டுபிடிச்சு விளையாடுவாங்க. அடுத்த பகுதி ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். எளிய நடைமுறை இலக்கணத்தை சொல்ற மொழிச்சிறகுகள் பகுதியில ஒரு சொல் பல பொருள் பகுதி இருக்கு. இதுல 3ஆம் வகுப்பு அனைத்து நிலை குழந்தைகளும் பங்கு பெறுவாங்க. சிறகுகள் விரியட்டும் 4ல பயிற்சி நூலிலும் பாடநூலிலையும் உள்ள பயிற்சிகளை செய்யறதோடு சூழ்நிலையியல் மற்றும் அறிவியல் பாடங்கள் தொடர்பான பயிற்சிகளையும் குழந்தைங்க செய்வாங்க.
நாள் 6. இந்த நாள் அலகுல முடிக்கப்படாத செயல்பாடுகள், பயிற்சிகள் இருந்தா அதை செய்வதற்கான நாள். அதாவது நமக்கான நாள். இந்த அலக வெற்றிகரமா செயல்படுத்த வாழ்த்துகள்.